நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இன்று உங்கள் வங்கி கணக்கில் 2000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நாட்டின் வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிப்பது விவசாயம். விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் விவசாயிகளுடைய நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு 2000 ரூபாய் வீதம் 3 தவணைகளாக ஒரு ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை 20 தவணைகள் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் 21வது தவணை தொகை ரூபாய் 2000 ஆனது இன்று விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா PM Kisan திட்டத்தின் மூலமாக தகுதி உள்ள விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் ஒரு ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதி உதவி வழங்குறாங்க. இந்த 6000 ரூபாய் தொகையானது 3 தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் 20 தவணைகள் வழங்கியிருக்காங்க. இந்நிலையில் 21வது தவணை தொகை 2000 ரூபாயானது இன்று விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.